எப்போவுமே வந்து நார்மல் பிரியாணி செஞ்சு செஞ்சு போர் அடிக்குது அப்படின்னா இந்த தொக்கு பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே சிக்கன்லேயும் இதே மாதிரி நம்ம செய்யலாம். சிக்கன்லேயும் வந்து அந்த தொக்கை வந்து பிரியாணி மேலே ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அந்த காரம் எல்லாமே நம்ம பெரியவங்களுக்கு நல்லா மேட்ச் ஆகிடும். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் ப்ளைன் பிரியாணி மட்டும் கொடுக்கலாம், அதில் கொஞ்சமாக தான் காரம் இருக்கும். ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் சால்ட்டு, மஞ்சத்தூள், சில்லி பவுடர் போட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊறட்டும். அப்போ தான் அதில் நல்லா அந்த சால்ட்லாம் வந்து நல்லா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ் எடுத்து ரைஸை தேவையான அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஊற்றி அதையும் வந்து ஊற வச்சுருங்க. நான் வந்து பிரியாணி வந்து எப்போவுமே தம் போட்டு தான் செய்வேன். நீங்கள் குக்கரில் செஞ்சாலுமே அதே டேஸ்ட்டு தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த பிரியாணி பாத்திரத்தில் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஆனியன் நல்லா பொடிசாக கட் பண்ண ஆனியனு, சில்லி இதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதுலேயே வந்து நீங்கள் பிரிஞ்சி இலை, அந்த பிரியாணி இலை சொல்லுவாங்கள்ல, பிரியாணி இலையும் அந்த ஸ்டாரு, அதுக்கப்புறம் நான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சோம்பு அந்த இதெல்லாமே வந்து பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிவிடுவேன். நீங்கள் டேரெக்டாகவும் சேர்க்கலாம், அதுவும் நல்ல வாசமாக இருக்கும். அதை நான் வந்து அந்த ஸ்டாரை மட்டும் இதில் போட்டுறேன். ஸ்டாரும் பிரியாணி இலையை மட்டும் இதில் போட்டுட்டு மீதி இருக்கிற இஞ்சி பூண்டு அது கூடவே வந்து ரெண்டு மூணு ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாமே தேவையான அளவுக்கு எடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா பிரியாணியை விட எக்ஸ்ட்ராவாக செய்யணும். ஏன்னா நம்ம தொக்கு செய்ய போகிறோம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து காரம் ரொம்ப பிடிக்காது இல்லையா, பிரியாணி கொடுத்தோன்னா காரமாக இருக்குது சொல்லுவாங்க. ஆனால் பெரியவங்க வந்து நல்லா காரமான பிரியாணியை விரும்பி சாப்பிடுவோம். ஸோ நம்ம அதை எப்படி செய்ய போகிறோம்னா ரெண்டாக டிவைட் பண்ண போகிறோம். அந்த அளவுக்கு ஆனியனு டொமேட்டோவை நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்ல ஒரு தொக்கு மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு பிரியாணிக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஆனியன் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் டொமேட்டோவை ஆட் பண்ணுங்கள். டொமேட்டோவை நீங்கள் வந்து அரைச்சும் ஆட் பண்ணலாம், டேரெக்டாகவும் ஆட் பண்ணலாம். பாத்திரம் நல்லா அடி பிடிக்காமல் வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து தம் பிரியாணியில் நம்ம நோட் பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நல்லா கிளறிட்டு தக்காளியை சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற ப்ரானை இதில் சேர்த்துடலாம். ப்ரானை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடரு, அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா, சிக்கன் மசாலா கொஞ்சமாக, மூணுத்தையும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு நல்லா கெட்டி தயிரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பேருக்கு தேவையான அளவுக்கு தொக்குக்குள்ளதை நான் எடுத்துகிட்டு ரைஸ்க்கு இப்போ வந்து ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 2 டம்ளர் தண்ணின்ற மெஷர்மெண்ட்டில் நான் இதில் ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு ஃபேமிலி ஆஃப் 4 மெம்பர்ஸ்க்கு, 2 அடல்ட்டு 2 சில்ட்ரனுக்கு ஏற்ற மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா தண்ணி வந்து கொதித்து வந்ததுக்கப்புறமா ரைஸ் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு மறுபடியும் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். சிம்லேயே வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி தண்ணிலாம் இழுத்துரும். அப்போது வந்து 2 ஸ்பூன் நெய், நீங்கள் இதுலேயே வந்து முந்திரி கூட வறுத்து போட்டுக்கலாம். அப்புறம் புதினா இலை, கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் போட்டுட்டு மறுபடியும் 10 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். நீ எதுக்கு waiting? Stove on, love on.